முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. போலி ஆவணங்கள் மூலம் 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை அபகரித்ததாக எம்.ஆர். விஜயபாஸ்கர் மீது புகார் தெரிவிக்கப்பட்டிருந்த சூழலில் அந்த புகார் மீதான முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் கணபதி இணைப்பில் இருக்கிறார். கணபதி, விவரங்கள்.
கரூரில் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் தாக்கல் செய்திருந்த முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து கரூர் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். கரூரில் போலி சான்றிதழ் கொடுத்து ரூ. 100 கோடி மதிப்புள்ள 22 ஏக்கர் நிலத்தை ரகு, சித்தார்த், செல்வராஜ் உட்பட 7 பேர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும், தன் மீது தாக்குதல் நடத்தி தன்னை மிரட்டியதாக கூறப்பட்டது மீது நடவடிக்கை எடுக்க கோரி கரூர் மேலைக்கரூர் சார் பதிவாளர் முகமது அப்துல் காதர் என்பவர் கரூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் 7 பேர்கள் மீது நில மோசடி, கூட்டு சதி, கொலை மிரட்டல் உள்ளிட்ட 8 சட்டப்பிரிவுகளில் வழக்கு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கில் தன்னையும் ஒரு குற்றவாளியாக சேர்க்கப்படும் என்ற அச்சத்தில் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் கரூர் நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். கடந்த 3 முறை அந்த மனுக்கள் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் கடந்த 21ஆம் தேதி விசாரணை நடைபெற்றது. அந்த இரு தரப்பு வாதங்களை கேட்டறிந்த நீதிபதி இன்று 25ஆம் தேதிக்கு தீர்ப்பு வழங்குவதாக கூறியிருந்தார். இதையடுத்து இன்று தீர்ப்பு வழங்கிய நீதிபதி சண்முக சுந்தரம் அவர்கள் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தாக்கல் செய்திருந்த முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.